ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto one, Chapter nine, பீஷ்மதேவரின் மரணம், பதம் முப்பத்தி ஏழு. ஸ்வநிகமம் அபகாய மத் பிரதிஜ்ஞாம் ருதமதிகர்த்தும் அவ அவப்ளுதோ ரதஸ்தக திருதரதச்சரேனோ திருதரதச்சரே சரணோ அப்யயாச்சலத்குர் ஹரிர்இவ ஹந்தும் இபம் கத உத்ரியக. டிரான்ஸ்லேஷன். பகவான் அவரது சொந்த வாக்குறுதியை மீறி என்னுடைய ஆசையை நிறைவேற்றும் வகையில் தேரிலிருந்து கீழே குதித்த அவர் அதன் சக்கரத்தை கையில் எடுத்துக்கொண்டு சிங்கம் யானையை கொன்றுவிட செய்வதைப் போல என்னை நோக்கி விரைவாக ஓடி வந்தார். வழியில் அவரது மேலாடையும் கூட சரிந்து கீழே விழுந்தது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். குருக்ஷேத்திர போர் யுத்த விதிமுறைகளுக்கு ஏற்பவும் அதே சமயம் ஒரு நண்பன் மற்றொரு நண்பனுடன் போரிடுவதைப் போல கேளிக்கையான முறையிலும் நடந்தது. அர்ஜுனன் மீதுள்ள பாசத்தினால் அவரை பீஷ்மதேவர் கொல்ல தயங்குகிறார் என்று துரியோதனன் குற்றம் சாட்டினான். ஒரு சத்திரியரால் அவமரியாதைகளை பொறுத்து கொள்ள முடியாது. ஆகவே மறுநாள் பாண்டவர்களை கொல்வதற்காகவே செய்யப்பட்ட விசேஷ ஆயுதங்களால் அவர்கள் ஐவரையும் கொன்றுவிடப் போவதாக பீஷ்மதேவர் துரியோதனனுக்கு வாக்களித்தார். இதனால் திருப்தியடைந்த துரியோதனன் அடுத்த நாள் சண்டையின் போது அம்புகளை கொடுப்பதற்காக அவற்றை தன்னுடனேயே வைத்து கொண்டான். அந்த அம்புகளை அர்ஜுனன் தந்திரமாக துரியோதனிடமிருந்து எடுத்துக்கொண்டார். இது ஸ்ரீ கிருஷ்ணரின் தந்திரம்தான் என்பதை பீஷ்மதேவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. எனவே மறுநாள் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆயுதத்தை கையில் எடுத்துத்தான் ஆக வேண்டும், இல்லையென்றால் அவரது நண்பனான அர்ஜுனன் இறந்து விடுவார் என்று பீஷ்மர் சபதம் செய்தார்.
மறுநாள் யுத்தத்தில் பீஷ்மதேவர் மிகவும் உக்கிரமாக போரிட்டதால் அர்ஜுனன் மற்றும் ஸ்ரீகிருஷ்ணர் ஆகிய இருவருமே சங்கடத்திற்கு உள்ளாயினர். அர்ஜுனன் தோல்வியடையும் நிலைக்கு வந்துவிட்டார். அடுத்த வினாடியிலேயே அர்ஜுனன் பீஷ்மதேவரால் கொல்லப்படும் அளவிற்கு நிலைமை அவ்வளவு தீவிரமடைந்து விட்டது. அந்த சமயத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது வாக்குறுதியை விட அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததான பீஷ்மதேவரின் சபதத்தை காப்பாற்றி அவரை மகிழ்விக்க விரும்பினார். வெளித்தோற்றத்தில் தமது சொந்த வாக்குறுதியை அவர் மீறியதாக காணப்பட்டது. குருக்ஷேத்திர யுத்தத்தில் ஆயுதத்தை எடுக்கவோ எந்த பிரிவினருக்காகவும் தமது பலத்தை பிரயோகிக்கவோ போவதில்லை என்று யுத்தத்திற்கு முன்னர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வாக்களித்திருந்தார். ஆனால் அர்ஜுனனை காப்பதற்காக அவர் ரதத்திலிருந்து கீழே குதித்து அதன் சக்கரத்தை கையில் எடுத்துக்கொண்டு சிங்கம் ஒன்று யானையை கொல்வதற்காக அதை விரட்டி செல்வதைப் போல பகவான் கோபத்துடன் பீஷ்மரை நோக்கி விரைந்தார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கோபாவேசத்துடன் ஓடியதால் வழியில் அவரது மேலாடை கீழே விழுந்து விட்டதை கூட அவர் கவனிக்கவில்லை. பீஷ்மதேவர் உடனே ஆயுதங்களை கைவிட்டு அவரது அன்பிற்குரியவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் கொல்லப்படுவதற்கு தயாரானார். இவ்வாறாக அதே சமயத்தில் அன்றைய தினத்தின் போரும் ஒரு முடிவுக்கு வந்ததால் அர்ஜுனன் காப்பாற்றப்பட்டார். பகவானே அர்ஜுனனின் தேரில் இருந்ததால் அர்ஜுனனுக்கு மரணம் ஏற்படுவது சாத்தியமில்லை. ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது நண்பனை காப்பாற்றுவதற்காக ஆயுதத்தை கையில் எடுத்த கையில் எடுப்பதை பீஷ்மதேவர் காண விரும்பியதால் பகவான் இந்த சூழ்நிலையை உருவாக்கி அர்ஜுனனின் மரணம் சமீபித்து விட்டதைப் போல காட்டினார். பீஷ்மதேவரின் முன் நின்ற பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் ஆயுதத்தை கையில் எடுத்ததையும் பீஷ்மரின் சபதம் நிறைவேறியது என்பதையும் பீஷ்மருக்கு காட்டினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto one Chapter nine பதம் முப்பத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் முப்பத்தி எட்டு. சிதவிசிக ஹதோ விஷீர்ணதம்சக க்ஷதஜ பரிப்ளுத ஆததாயினோ மே பிரசபம் அபிசர அபிசசாரமத்வதார்த்தம் ச பவது மே பகவான் கதிர்முகுந்தக.
டிரான்ஸ்லேஷன். முக்தி அளிப்பவரான அந்த பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே எனது முடிவான இலக்காக இருப்பாராக. எனது கூரிய அம்புகளால் ஏற்பட்ட காயங்களினால் கோபமடைந்ததைப் போல போர்க்களத்தில் என்னை அவர் திடீரென்று தாக்க முற்பட்டார். அவரது கேடயம் சிதறிப் போயிருந்தது. மேலும் காயங்களினால் அவரது உடலில் இரத்தம் தோய்ந்திருந்தது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் பீஷ்மரும் போர்க்களத்தில் நடந்து கொண்ட முறை கவனத்தை கவர்வதாக இருந்தது. ஏனென்றால் ஸ்ரீ கிருஷ்ணரின் செயல் அர்ஜுனனுக்கு சாதகமாகவும் பீஷ்மருக்கு பாதகமாகவும் இருந்ததைப் போல காணப்பட்டது. ஆனால் உண்மையில் சிறந்த பக்தரான பீஷ்மதேவருக்கு விசேஷ அன்பை காட்டுவதற்காகவே இவ்வளவும் நிகழ்ந்தன. ஓர் எதிரியைப் போல நடந்து கொள்வதாலும் பக்தரால் பகவானை மகிழ்ச்சிப்படுத்த முடியும் என்பதே இத்தகைய விவகாரங்களின் பிரமிக்க செய்யும் அம்சமாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரிபூரணமானவர் என்பதால் ஓர் எதிரியின் வேடத்திலுள்ள அவரது தூய பக்தரின் சேவையையும் அவரால் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள முடியும். பரமபுருஷருக்கு எந்த எதிரியும் இருக்க முடியாது. மேலும் பெயரளவேயான ஒரு எதிரியால் அவருக்கு தீங்கிழைக்கவும் முடியாது. ஏனெனில் அவர் அஜித அல்லது வெல்லப்பட முடியாதவர் ஆவார். ஒருவரும் பகவானை விட உயர்ந்தவராக இருக்க முடியாது என்ற போதிலும் தூய பக்தரொருவர் ஓர் எதிரியைப் போல அவரை தாக்கும் பொழுது அல்லது உயர்ந்ததொரு நிலையில் இருந்து கொண்டு பகவானை கடிந்து கொள்ளும் பொழுது அதில் பகவான் ஆனந்தமடைகிறார். இவை பகவானுடன் பக்தர்கள் கொள்ளும் உன்னதமான அன்பு பரிமாற்றங்களில் சிலவாகும். மேலும் தூய பக்தி தொண்டை பற்றி அறியாதவர்களால் இத்தகைய விவகாரங்களில் உள்ள மர்மத்தை புரிந்து கொள்ள முடியாது. சாதாரண கண்களுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் காயமடைந்ததைப் போல் காணப்பட வேண்டும் என்பதற்காகவே ஒரு துணிவுமிக்க வீரரின் பாகத்தை ஏற்றிருந்த பீஷ்மதேவர் வேண்டுமென்றே பகவானின் உடலை அம்புகளால் துளைத்தார். ஆனால் உண்மையில் பக்தரல்லாதவர்களை குழப்புவதற்காகவே அப்படி செய்யப்பட்டது. ஆன்மீகமயமான உடலை காயப்படுத்த முடியாது. பக்தரொருவர் பகவானின் எதிரியாகவும் முடியாது. அது முடியுமானால் பீஷ்மதேவர் அவரது வாழ்வின் இறுதி இலக்காக அந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே தேர்ந்தெடுத்திருக்க மாட்டார்.
பீஷ்மர் பகவானின் எதிரியாக இருந்திருப்பாரானால் சிறிதும் அசையாமலேயே அவரை பகவானால் கொன்றிருக்க முடியும். இரத்தத்துடனும் காயங்களுடனும் பீஷ்மதேவரின் முன் வரவேண்டிய அவசியம் பகவானுக்கு இல்லை. ஆனால் தன்னால் உண்டாக்கப்பட்ட காயங்களால் அலங்கரிக்கப்பட்ட பகவான் கிருஷ்ணரின் திவ்யமான உடல் அழகை பீஷ்மதேவர் காண விரும்பியதாலேயே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படி செய்தார். இதுவே பகவானுக்கும் பக்தருக்கும் இடையிலான தெய்வீகமான உறவை பரிமாறிக்கொள்ளும் முறையாகும். இத்தகைய விவகாரங்களினால் பகவான் மற்றும் பக்தர் ஆகிய இருவருமே பெருமையடைகின்றனர். பகவான் மிகவும் கோபாவேசத்துடன் இருந்ததால் அவர் பீஷ்மதேவரை நோக்கிச் செல்லும் பொழுது அர்ஜுனன் அவரை தடுக்க முயன்ற போதிலும் தடைகளை பொருட்படுத்தாமல் காதலியை நோக்கி காதலன் விரைந்து செல்வதைப் போலவே ஸ்ரீ கிருஷ்ணரும் பீஷ்மதேவரை நோக்கி விரைந்து சென்றார். வெளிப்பார்வைக்கு அவர் பீஷ்மதேவரை கொல்ல முடிவு செய்திருந்ததாக காணப்பட்டது. ஆனால் உண்மையில் சிறந்த பக்தரான பீஷ்மரை மகிழ்விப்பதே பகவானின் நோக்கமாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லா ஜீவராசிகளையும் விடுவிப்பவர் என்பதில் சந்தேகமே இல்லை. அருவவாதிகள் அவரிடமிருந்து முக்தியை பெற விரும்புகின்றனர். அவர்களது விருப்பப்படியே அதை அவர்களுக்கு பகவான் அளிக்கிறார். ஆனால் இங்கு பகவானை அவரது உருவ அம்சத்தில் காண பீஷ்மதேவர் விரும்புகிறார். தூய பக்தர்கள் அனைவருமே இதைத்தான் விரும்புவார்கள்.
Hare Krishna. Srimad Bhagavatam Canto one chapter nine பதம் முப்பத்தி எட்டுடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.